மக்களே பாருங்க மக்களே, உண்மையிலுமே.
பாருங்க மக்களே, இதுக்கப்புறம்
மக்களே உண்மையிலுமே.
எப்படிதான் நீங்க இறங்கி வரணும் பாருங்க மக்களே, பாருங்க.
மக்களே.
ஏய், வாய் மூட பாருங்க மக்களே, ஏன் இவர் கட்டி போடுறோம் பாத்தீங்கன்னா, ஆடை வித்துட்டாரு.
பாருங்க மக்களே.
ஆமா, ஆடை வித்து நீ குடிச்சாரு பாருங்க, நல்லா கட்டி போட்டிருக்கோம். இவருக்கு தான் தண்டனை. இதுக்கப்புறம் இவர் வேற எதுவும் பண்ண முடியாது. நம்ம போய் இன்னைக்கு குடிக்காதடான்னு சொல்லிட்டு கயிறு கட்டு வந்தா மறுநாளே அவுத்துட்டு குடிக்கிறான்.
ஆமா.
பாருங்க, மொத்தம் வந்து 8 ஆடு இருந்தது. 8 ஆடுல வந்து 4 ஆடு தான் இருக்கு. ரெண்டு ரெண்டு ஆடா தனிக்கும் வந்து ஒரு ஆடை பிடிச்சி குடுத்துட்டு விற்கிறான், வித்து வித்து குடிக்கிறான் ஆட்டை.
ஃபுல்லா குடிக்கிறான். ஆடு இல்ல.
ஆட்டை வித்து வித்து குடிக்கிறான். அந்த இவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பாருங்க எப்படி கட்டி போட்டிருக்கோம் பாருங்க மக்களே.
மக்களே, ஆமா. மக்களே.
இதை போல வீட்டிலே இருக்க திருட்டு பயலுக்கு வேற என்ன தண்டனை கொடுக்கறது சொல்லுங்க? இவனால 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜல்லி மணி எடுத்து சம்பாரிச்சு ஒரு கடை வச்சிருக்கேன். அந்த கடையிலே வந்து காசு திருடுறான். இவங்களாம் என்ன பண்றது? அதனால தான் வந்து கட்டி போடுறோம் பாருங்க. எப்படி கட்டி போட்டிருக்கான் பாருங்க. அவுக்கவே முடியாது இவனால.
மக்களே, உண்மையிலுமே.
அப்படியே கிடக்கணும். இவனுக்கு இதான் பனிஷ்மெண்ட். 6000 ரூபாய்க்கு ஆட்டை விற்று 3 நாளில் காலி பண்ணிருக்கான். ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்க்கு. இவங்களாம் என்ன பண்ணலாம்? இவனுக்கு தான் தண்டனை கொடுக்கணும் மக்களை. இவனுக்குலாம் இதை போல தான் செய்யணும்.
ஃபுல்லா ஜெயிலு.
இந்த தண்டனை வந்து நல்ல தண்டனையா கெட்ட தண்டனையா மறக்காம நீங்க சொல்லுங்க. இதே போல அப்பெல்லாம் நமக்கு தேவை என்ன ஏதுன்னு சொல்லுங்க. பாருங்க, ஒரு ஜானகி இப்படி குடிச்சிருக்கான்.
நல்ல சாப்பாடு மக்களே, உண்மையிலுமே நல்லா கழுவு கழுவு.
அவன் பாத்தீங்களா, அவன் வந்து போதையை போட்டிருக்கான்.
சாப்பாடு.
ஃபுல் போதையில பேசிட்டு இருக்கான் அவன். ஏய், ஆட்டை எவ்வளோக்கு வித்தா சொல்ற? ஆட்டை எவ்வளோக்கு வித்தா? யார்கிட்ட வித்த? ஆட்டை யார்கிட்ட வித்தா?
நான் எப்படி சொல்லணும் சொல்ல பார்த்தா இல்லையே மக்களே, மக்களே பாருங்க. மக்களே பார்த்தா இல்லையே மக்களே.
பார்த்தீங்களா மக்களே, என்ன எப்படி பேசுறாருன்னு? போதும் மக்களே, ஆடை வித்து குடிச்சிட்டு. ஏய், ஏன்டா இப்படி பண்றீங்க? அங்க எங்கன்னா எங்கெங்கெல்லாம் மரத்துல ஏறி தழை விட்டு வந்து ஆடை வளர்த்து வச்சிருந்தா போதை போட்டு ஆட்டை விற்கிற நீ எவன்டா வித்தா?
குடிக்கிற. காமராஜ் புள்ள சொல்லுவாம.
ஆடை ஆட்டை வித்து உண்மையை சொல்லு, எல்லாம் அவுத்துட முடியாது.
அவர் புள்ள ரவுடி அமைச்சாங்க.
ஏய், உண்மை சொல்ற, ஆட்டை ஆட்டை வித்தா?
யாரு பக்கம்
உண்மை சொல்லு.
ஜெயிலு. ஐயே.
ஆட்டை ஆட்டை வித்தா சொல்லு. ஆட்டை ஆட்டை வித்தா?
ஆடு பாடு பாய்.
அது வரைக்கும் உன்னை அவுத்துட முடியாது ஒண்ணும். சொல்லு, நீ இதுலயே கிடக்க வேண்டியதுதான்.
மக்களே, மக்களே பாருங்க மக்களே, உண்மையிலுமே.
இப்படிதான் மக்களை இவனை கட்டி போடணும். ஆடை வித்துட்டான்.
இல்ல மக்களே, உண்மையிலுமே.
ஆடை வித்ததுக்கு இவனுக்கு இதான் தண்டனை இன்னைக்கு.
என்ன தண்டனை? தண்டனை பேசுற மக்களே பாருங்க.
ஆடை வித்ததுக்கு இவனுக்கு இதான்.
நான் ரவுடி. மக்களே பாருங்க மக்களே, உண்மையிலுமே.
பாருங்க மக்களே, இதுக்கப்புறம்
மக்களே உண்மையிலுமே.
எப்படிதான் நீங்க இறங்கி வரணும் பாக்கணும். இவன் வாயை கட்டணும். போதை போட்டு.
என்ன? மக்களே பாருங்க மக்களே.
இதுதான்டா தண்டனை.
ஏய், நோயின்னு இருக்கான், போதை போட்டு நோயின்னு கத்திட்டு இருக்கான்.
அட லூசுக்கு.
போறோம் வரோம்.
அவன் புள்ள, என்ன ரோடு?
ஏய், ஆடை எதுக்கு வித்த? ஆடை எதுக்கு வித்த? சொல்றேன், ஆடை எதுக்கு ஆடை எதுக்கு வித்த?
ஏன் சொல்லுவாவ?
ஏய், அந்த பக்கம் வந்து ஒரு இது காட்டுறான். அப்படியே அப்படியே வா.
மக்களே, மக்களே, பாருங்க மக்களே, நம்ம டேங்க.
ஏய், எதுக்குடா நீ ஆடை வித்த?
மக்களே, உண்மை மக்களே.
ஆட்டு கஷ்டப்பட்டு மரத்துல தலை வெட்டி வந்து நான் தானே ஆடை வளர்க்குறேன்.
அவன் புள்ள கோழி இருக்கிறான் பிச்சா.
எதுக்குடா நீ ஆட்டை வித்த?
அவன் புள்ள ரவுடி போச்சு அவன்.
ஆடை வித்ததுக்கு தான் உன் தண்டனை.
மக்களே, உண்மையிலே என் மக்களே பார்க்க
இதான் உன் தண்டனை. பாருங்க மக்களே, இதை போலதான் உன் தண்டனை கொடுக்கணும்.
அவன் என்ன அடி வச்சு சொல்றாங்க.
கழுத்தை உடச்சிருவான் உன்னை.